நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் உள்ள சாலை ஓர கால்வாயில் தவறி விழுந்த குட்டியானையை துரிதமாக மீட்டு தாய் யானையுடன் சேர்த்த வனத்துறையினர்களின் செயலுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. அப்பர்கார்குடி வனப்பகுதியில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த பிறந்து 3 நாட்களேயான குட்டி யானை சாலை ஓர கால்வாயில் தவறி விழுந்தது. அப்போது அந்த வழியாக ரோந்து வந்த வனத்துறையினர் குட்டி யானையை துரித கதியில் மீட்டு தாய் யானையுடன் சேர்த்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.